ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி 51 சென்டு தோப்புங்க. இதில் வாரத்தில் ஒரு நாள் தண்ணி உண்டு, பிஏபி பாசனம் உண்டுங்க. கூட்டு கிணத்துல ஒரு நாள் தண்ணியும் உண்டு. சொல்லும் விலை 32 லட்ச ரூபா கேட்குறாருங்க. 51 சென்டுங்க. கட் ரோடு ஃபேஸில் இருக்குதுங்க. ரோடு ஃபேஸ்லேருந்து அப்படியே பூமிக்கு போய்க்கலாமுங்க. சொல்லும் விலை 32 லட்சம், அதுலேருந்து பேசுனா கம்மியாகுங்க. இந்த பூமி பாருங்க, இந்த பூமி யாருக்கு வேணாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
போயிட்டீங்களா? இன்னும் அதோட கிழவர் ஒரு 3 ஏக்கர் இருக்குது. ஓ, இதுலேயே போங்க, இதுலேயே போங்க. நோ, அது ஓரமாக ஒரு தோப்பு கிழவர் ஒரு 3 ஏக்கர் இருக்குது. உங்களுக்கு காமிச்சுனாங்க. அதில் 2 சர்வீஸு யானை போட்டு தண்ணி மட்டும்
இது Tiruppur to Palladam, Pollachi to Palladam main ரோட்டில் இருந்துங்க. சரியாக ஒரு 7 கிலோமீட்டரில் இருக்குதுங்க.
ஆ இங்கே இருக்கு.
பூமி சமசதுரமான பிட்டுங்க, ஸ்கொயரான பிட்டு. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்குற மாதிரி இருந்ததுன்னா சூப்பர் பூமிங்க. நீங்கள் வந்தது தண்ணிக்கு போர் போடணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. தண்ணி ஒரு நாள் தண்ணியோடு இருக்குது கூட்டு கிணத்துல. பிஏபி அவைலபிளுங்க. லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்டிஷன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ சப்டிஷன் பண்ணிங்கன்னா தான் அப்போ தான் நான் போடுறது உங்களுக்கு அப்பப்போ நோட்டிஃபிகேஷன் ஆகிட்டே இருக்கும். அருமையான பூமி. இந்த பூமி தேவைப்படுவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மி பட்ஜெட் தானுங்க. சொல்லும் விலை 32, அதுலேருந்து நெகாசிபிள் ஆகும். இது சந்திராபுரம் அப்படிங்கிற ஏரியாவில் இருக்குதுங்க. இந்த பூமி வேணுங்கிற கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.